கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பதற்கு இரண்டு முக்கிய அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வெளியாகியுள்ளது. அது என்ன அறிவிப்பு என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, இலவச சமையல் எரிவாயு திட்டத்தின் பிரதம மந்திரி உஜ்வாலா என்ற பெயரில் பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பல கோடி பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் உஜ்வாலா திட்டத்திற்கு கீழ் நாடு முழுவதும் தகுதியான மக்களுக்கு ரூபாய் 200 மானியத்தில் ஆண்டுக்கு 12 சிலிண்டர்கள் கிட்டத்தட்ட 2400 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மானியத்தை பெறுவதற்கு KYC கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். வரும் மார்ச் 31ஆம் தேதிக்குள் KYC பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், இல்லை என்றால் மானியம் கிடைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேஸ் சிலிண்டர் அலுவலகம் ஆன்லைனில் KYC நீங்கள் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யலாம். அதனால இன்னும் பார்த்தீங்கன்னா யாரும் பூர்த்தி செய்யவில்லை என்றால் தயவு செய்து மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள பூர்த்தி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 2400 ரூபாய் மானியமாக வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது முக்கிய அறிவிப்பு, அதாவது மாநிலத்தில் காங்கிரஸ் அரசு கிரகலட்சுமி திட்டத்தை செயல்படுத்த தயாராகியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் திட்டத்தை அரசு நாளை முதல் தொடங்க உள்ளது. ஆனால் மாநிலத்தில் 90 லட்சத்திற்கும் மேற்பட்ட ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ள நிலையில் அரசு நிர்வாகத்திடம் விண்ணப்பித்த 40 லட்சம் பேரை மட்டுமே தகுதியானவர்களாக தேர்வு செய்துள்ளது. இதனால் மற்றவர்கள் கவலை அடைந்துள்ளனர். இரண்டாம் கட்ட தகுதி சரிபார்ப்பு பணியை விரைவில் மேற்கொள்வதற்கான பொது நிர்வாகம் ஆலோசித்து வருகிறது. அதாவது தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இருக்க கேஸ் சிலிண்டர், சமையல் கேஸ் சிலிண்டர்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 லட்சம் பேருக்கு கொடுக்க போவதாக தெலுங்கானா அரசு முடிவு செய்து நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இதே மாதிரி கேஸ் சிலிண்டருக்குரிய முக்கியமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.